ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு எங்கே தே எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா ஒரு நிம்மதியை தேடி போய்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம வந்து பழனி பக்கத்தில், திண்டுக்கல் மாவட்டம் பழனி பக்கத்தில் கணக்கம்பட்டி ஐயா சத்குரு பழனிசாமி சுவாமியத்தான் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா நுழைஞ்சோம். நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைய கார்லாம் இருந்துச்சு, லைனாக இருந்தாங்க ஒரு மரத்து பக்கத்தில். சரி, நம்மளும் போய் என்ட்ரன்ஸ் என்னதான் முருகான்னு உள்ளே போய் பார்க்கலான்னு போனோம். உள்ள நுழைஞ்சோம். நயலில் நிறைய கூட்டம், அமாவாசை மாதிரி நிறைய கூட்டமாக இருந்தது. பார்த்து அந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டாத மாதிரிலாம் வந்து கல் வச்சு கட்டினா வீடு கட்டலாம்னு சொல்லி ஒரு ஐதீகத்தை நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நுழைஞ்ச உடனே ஐயாவோட இருந்த ஒரு குடிசைக்கு தான் முதல் முதல்ல நாங்கள் போனோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மக்கள் வரிசையாக பார்த்தீங்கன்னா கூட்டமாக நிறையா நின்றுட்டு இருந்தாங்க. நாங்களும் லைன் நின்றுருந்தோம், குடும்பத்தோடு போயிருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதியை தேடி, அதாவது ஒரு தியானம் பண்ணுறதுக்காக, குடும்பத்தில் பல பிரச்சனை தீரணும் அப்படின்ற ஒரு வேண்டி ஒரு நிம்மதிக்காக இங்கே போயிருந்தோம். ரொம்பவும் போனது ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக வந்துச்சு. நல்ல ஒரு கணக்கம்பட்டியிலிருந்து ஒரு சின்ன ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வந்து நுழைஞ்ச உடனே இந்த ஐயா சர்க்குரியோட சர்க்குரு பழனிசாமி சுவாமியோட சமாதி இருந்தது. நுழைஞ்சோம். ஐயா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இங்கே வந்து இருந்த ஒரு சின்ன ஒரு ஓட்டு வீடத்தான் முத முதல்ல பார்க்க போனோம். பார்க்க போனோம். கூட்டம் பார்த்தீங்கன்னா நிறையா இருந்துச்சு. பிள்ளைங்க நிறைய மக்கள் கூட்டமாக இருந்தாங்க. எங்களுக்கே ஒரு இதாகத்தான் இருந்துச்சு. அப்படியே பார்த்தோம். கூட்டத்தை பார்த்து உள்ளார போன ஐயா உள்ளே போனே அவர் வாழ்ந்த ஃபோட்டோக்கள், அவர் இருந்த இடம், அவர் இருந்த சமாதி, பக்கத்தில் இருந்த ஃபோட்டோஸ் எல்லாமே சின்ன ஒரு ரூம் மாதிரி இருந்தது. அங்கே போயிட்டோம். அங்கே பார்த்துட்டோம். பார்த்தது ரொம்பவுமே ஒரு அமைதி, மனதுக்கு அமைதியாக இருந்தது. அடுத்து நேராக கூட்டத்தெல்லாம் பார்த்தோம். நேராக போனோம் உள்ளார. எல்லாம் இது பார்க்க வேண்டிய இடம் மக்களே. கண்டிப்பாக டயர் இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் இங்கே வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஐயா வாழ்ந்த அவரோட பாதத்தை வந்து ஒரு மரத்துக்கடியில் வச்சு ஒரு பாதம் பயந்த ஒரு இது மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே அடுத்து நெக்ஸ்ட் லைனில் போனோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நல்ல தனி காடு, நல்ல காற்றோட்ட வசதியாக இருந்தது. அந்த இடத்துக்கு போகலாம்னு அந்த மூலம் அந்த லைன் இருந்துச்சு. மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டம், விலக முடியல. அந்த அளவுக்கு ஒரு நல்ல பிரசிஷ்ட ஒரு நம்மளோட சர்க்கூர் பழனிசாமி ஐயாவோட ஆலயம் அமைஞ்சது. அப்புறம் என்ன பண்ணோம், அப்புறம் அங்கே போய் லைனில் நின்னோம். அங்கே என்ன இது புதுசாக இருக்குன்னு பார்த்தோம். இது வந்து அவரோட பாதத்தை வச்சு அதில் வந்து பூ வச்சு வணங்கினா நம்ம நினச்சா நடக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, நாங்களும் அது வரிசை கூட்டம் அதிகமாக இருந்ததுனால வந்து லைனில் நின்றுருந்தோம்.
லைனில் வந்து கொஞ்சம் அங்கேயே ஒரு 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 முக்கால் மணி நேரம் ஆச்சு. அந்த கூட்டத்துல இருந்து உள்ளார போய் அந்த ஐயாவோட பாதத்தை தொட்டு வணங்குறதுக்கு உள்ளே போனோம். நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க. உள்ளார போனோம். போயிட்டு அந்த ஐயாவோட பாதத்தை நாங்களும் தொட்டு வணங்கணும். ரொம்பவுமே வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணம்னு சொல்லலாம். கண்டிப்பாக வந்து இந்த ரூட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல்லேருந்து பழனி போகிறதுக்கு முன்னால் கணக்கம்பட்டின்ற ஒரு ஸ்டாப்ல இருந்து இறங்கி போனோம்னா அங்கேருந்து நிறைய பஸ்ஸஸ்ஸு ஆட்டோஸ் எல்லாம் அங்கே இருக்குது. அதில் ஏறி போனோம்னா இந்த இடத்த அடையலாம். நாங்களுமே இது ஃபஸ்ட் டைம் தான். நிறைய தடவை போக முயற்சி பண்ணோம், ஆனால் போக முடியல. சரி, இந்த தடவை கண்டிப்பாக போயிடணும்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போனோம். ரொம்பவுமே ஒரு மகிழ்ச்சியாக தான் எங்களுக்குமே இருந்தது. சரி, வீடியோ எடுக்க விடலை, இருந்தாலும் இதை வந்து நான் ஐயாவுக்கு ஐயாவோட சன்னதியை வந்து தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றனால வந்து நாங்கள் இன்னும் இந்த மொபைல் இந்த வீடியோ எடுத்தோம். நீங்களே பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான இடம்தான். கோயில் நெருங்கிட்டோம். இந்த பார்த்தீங்கன்னா பார்த்து வணங்கிட்டு பூ எடுத்து போட்டோம். போட்டு அப்புறம் ஐயாவோட பார்த்து வணங்கிட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து அவரோட ஜீவ சமாதி, அதாவது அவர் சமாதியான இடத்த வந்து ஒரு மையமாக ஒரு கோயில் மாதிரி கட்டி சூப்பராக வச்சுருக்காங்க. இதை முடிச்சுட்டு அவர் பார்த்து வணங்கிட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே பார்ப்பீங்க இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. அப்படி நேராக போனோம். போகிற வழியில் வந்து பிள்ளைங்கள தண்ணி பசிச்சிச்சு. சரி, குழாயில் போய் பிள்ளைங்க தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அப்படியே நானும் நகர்ந்தோம். நகர்ந்தோம் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட காலணிகளை அவுத்துக்கிட்டு வந்து ஒரு இடம் வச்சுருந்தாங்க. அந்த இடத்துக்கு போனோம். பிள்ளைங்களோட காலணியெல்லாம் அவுத்து வச்சுட்டு அந்த நியர்பையெல்லாம் வந்து பார்த்தோம். நிறைய கார் எல்லாமே ஸ்பார்க் பண்ணியிருந்தாங்க. அப்படியே அங்கேருந்து போயிட்டோம். எல்லாம் எடுத்து வச்சுட்டு வண்டியை வந்து எங்கள் டூ வீலரில் போகிறதுனால வந்து டூ வீலர் வந்து நிறுத்தி சென்றோம். அப்புறம் ஐயாவோட அந்த சமாதியை நெருங்கி போயிட்டோம். நாங்கள் போன வந்து கரெக்டாக ஒரு பன்னெண்டரை மணி. எங்களுக்கே தெரியாது எந்த டயத்துக்கு போனால் என்ன நடக்கும்னு. அங்கே போனால் உச்சியால பூஜைன்னு சொல்லி பன்னிரெண்டு மணிக்கு, பகல் பன்னிரெண்டு மணிக்கு நடத்தினாங்க. ரொம்பவுமே உடம்பு ஒரு புல்லரிச்ச மாதிரி இருந்துச்சு. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. அதை பார்த்துட்டு உள்ளே போன எங்கள் பிள்ளைங்கெல்லாம் ஜாலியாக உள்ளே போய் நல்லா அந்த இடத்த நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு லைனில் போகலாம் அப்படின்னு சொல்லி பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. இங்கே வந்து உச்சிக்கால பூஜை நடத்துவாங்களாம் ப பகல் பன்னிரெண்டு மணிக்கு போனோம். போயிட்டு அங்கேயும் போய் லைன் ஐயாவோட அந்த சன்னதியை வந்து சூப்பராக ஒரு பூ பூவெல்லாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணி வச்சிருந்தாங்க. நாங்கள் நிற்கும் போது டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்னே முக்கால் இருக்கும். சரி, லைன்ல இருந்து நம்ம ஜீவசமாதியை பார்த்து சாமி கும்பிட்டு வெளியேறலாம் சொல்லிட்டு லைன்ல நின்றுருந்தோம். அப்போ தான் சொன்னாங்க, பகல் பன்னிரெண்டு மணிக்கு உச்சிகால பூஜை இருக்கு, யாரும் வெளியில் போக வேண்டாம், எல்லாம் வந்து தியானம் பண்ணுங்கன்னு சொல்லி எங்களை வந்து அங்கேயே உட்காருங்கன்னு சொன்னாங்க. இதனடா இது ஒரு புதுசாக இருக்கே, பரவாயில்லையேன்னு சொல்லிட்டு யாரும் பேசக்கூடாது, ரொம்ப அமைதியாக இருக்கணும்னு சொன்னாங்க. சரி, அமைதியாக இருக்கட்டும். நாங்கள் லைனில் வந்து லைனில் அமைதியாக வந்து அந்த ஐயாவோட அதை பார்த்துட்டே நின்றுருந்தோம். அப்புறம் வரிசையாக உள்ளார போனோம். போயிட்டு ஒரு வீடியோ நாங்கள் எடுக்கக்கூடாதுன்னு நினச்சோம். இந்த நீங்களே பாருங்கள் ஐயாவோட சமாதி எப்படி இருக்குன்னு ஜூம் பண்ணினே எடுத்தேன் நான். பார்த்தோம் எல்லாமே தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தோம், இல்லை என்னங்க உட்காந்துருக்காங்கன்னு பார்த்தோம். போல தியானம் பண்ணிட்டு எல்லாம் உட்காந்துருந்தாங்க. ரொம்பவுமே ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. சரி, நம்மளுமே கண்டிப்பாக வந்து இந்த ஐயா சன்னதி வந்ததுனால நம்மளும் எல்லாம் என்ன சொன்னாங்க, ஐயாவை நினச்சி தியானம் பண்ணிட்டு போங்க, மனசுன்ற பாரத்தெல்லாம் இறக்கி வைங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, குடும்பத்துக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு நினச்சோம். ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோக்காக வந்து மொபைலு ப்ளஸ் வந்து கேமரா வச்சு அந்த டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து எடுத்துறாங்க அவ்வளோ. சரி ஓகே, அப்போ நம்மளே எடுத்தால் தப்பு இல்லைன்னு நினச்சிட்டு நாமளும் வந்து இந்த ஐயாவோட சமாதியை வந்து உலகெங்கும் பரப்பலாம், ஒரு வீடியோவாக எடிட் பண்ணலான்றதுக்காக தான் வந்து வீடியோ எடுத்தோம். பாருங்கள், அந்த ஐயாவோட சன்னதி எவ்வளோ அழகாக சூப்பராக பூ அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஒரு நிம்மதியான ஒரு நிகழ்வு தான் இது. சரிங்களா? பார்த்தோம். பார்த்துட்டு சரி வெளியேறலாம்னு நினச்சிட்டு வெளியே போனோம். அந்த அதுக்குள்ளே அந்த அந்த உள்ள வேலை பார்க்குறவங்க அந்த பணியாளர்கள் வந்து எங்களெல்லாம் வந்து பன்னெண்டு பன்னெண்டு பணி காலை பூஜை ஆரம்பிச்சிருச்சு, நீங்கள் வெளியே போக வேண்டாம், உள்ளே போய் தியானம் பண்ணுங்கன்னு சொல்லி எங்கேயும் உட்கார வச்சுட்டு எல்லாம் அமைதியாக இருக்கணும்னு சொல்லி உட்கார வச்சுட்டாங்க. நாங்களும் தியானமெல்லாம் முடிஞ்சுது. சரி ஓகே, அப்புறம் வீட்டுக்கு போன வரைக்கும் போது இல்லை அன்னதானம் நடக்குன்னு சொன்னாங்க. ஓ அன்னதானமா, சரி அன்னதானத்தில் வந்துட்டு கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு லைன்ல நின்றுருந்தோம். அது பார்த்தா டே அப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே அன்னதானம் நடக்கும் போல். அப்படியே லைனில் மர மர லைனை கட்டி அந்த சந்தை மாதிரி விட்டு எங்களை நடக்க விட்டுருந்தாங்க. என்னடா அதுன்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது, உள்ள ஒரு மக்கள் அவ்வளோ மக்கள் சாப்பிட்றாங்க. இவ்வளோ மக்கள் எப்படி இவங்க சாப்பாடு அடிச்சு போடுறாங்கன்னே தெரில. அத்தனைக்கு எல்லாம் அவங்க நினைச்சா நடக்க போய் தான் கண்டிப்பாக இங்கே வந்தவங்க வந்து மேக்சிமம் வந்து அரிசியை வந்து மூடையை வாங்கிட்டு போய் அந்த ஐயா காணிக்கையாக கொடுத்துறாங்க. ஏன்னா அந்த ஐயா சொன்னது வந்து தானத்திலேயே பெரிய தானம் அன்னதானம்னு சொல்லி அந்த ஐயாவே சொல்லியிருக்காரு. சாப்பாடு சாம்பார் சாப்பாடு போட்டிருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு, சிம்பிளாக இருந்துச்சு, ஆனால் ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு.
டேஸ்ட்டை நாங்கள் எல்லாம் குழந்தைகள் எல்லாம் நல்லா சாப்பிட்டு ரொம்பவுமே சிறப்பாக இருந்துச்சு. பரவாயில்ல, அந்த ஐயாவுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு சரி அங்கேருந்து கிளம்ப போயிருந்தா. கண்டிப்பாக யாரும் இந்த கோயிலுக்கு வராதவங்க கண்டிப்பாக இந்த சற்குருயை தன் சற்குரு பழனிசாமி ஐயாவை சந்தித்து சமாதி அடைஞ்சு அவங்களோட பிரச்சனைகளை தீர்த்துக்குங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Your life has a purpose because you serve a faithful God who writes extraordinary stories. Believe in your God, the Lord of heaven and earth. Ooh. God never promised days without pain, but He gives you strength to face them with faith. Serve the Lord with joy and love, and you will be more than a conqueror. Worship the Lord with gratitude for all He has already done for you and for all He will still do, even when you cannot see it yet. God never promised days without pain, but He gives you strength to face them with faith. Serve the Lord.
With joy and love, and you will be more than a conqueror. God never promised a life without battles, but He promised to be with you in every sorrow. Serve the Lord with joy and love, and you will be more than a conqueror.